பிசிசிஐ வந்துட்டு கடும் நடவடிக்கை. CSKவில் virat kohli குட் நியூஸ், உயரும் பலி எண்ணிக்கை. அந்த முக்கியமான செய்தி என்ன மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். RCB 17 வருடத்துக்கு அப்புறம் ஜெயிச்சதும் ஜெயிச்சாங்க, அது ஒரு துயரமாக முடிந்திருக்கு என்றே சொல்லாங்க. உயிர் எண்ணிக்கை வந்துட்டு அதிகரித்துள்ளது என்றே சொல்லலாம். RCB அணியோட வெற்றி விழாவில், அதாவது வெற்றி விழாவை கொண்டாடுறதுக்காக RCB fans வந்துட்டு அலைக்கடலன்னு, அதாவது காட்டாறு மாதிரி, அதாவது என்னங்க சொல்றது, கொஞ்சம் மூடர்கள், உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் என்றே சொல்லலாம். இதனால பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க, 11 வயது சிறுவன், 11வது படிக்கிற சிறுவன், பெண்கள் ஏறத்தாழ 12 பேர் உயிரிழந்திருக்காங்க. மேலும் உயிர் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. 40க்கு மேற்பட்டோர் வந்துட்டு படுகாயம் அடைந்துள்ளார்கள் என்று சொல்லலாம். கூட்ட நெரிசல்ல ஒவ்வொருத்தன் மேல ஒவ்வொருத்தவன் ஏறி மிதிச்சு போய் எப்படியாவது வீரர்களை அந்த வெற்றி கொண்டாட்டத்துல பாத்துறேன்னு சொல்லிட்டு மனுஷனே மனுஷனுக்கு எமனா அமைந்து விட்டான் என்றே சொல்லாங்க. இதற்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய காரணம் வந்துட்டு RCB நிர்வாகம் டக்கு டக்குன்னு முடிவெடுத்ததுனாலதான். மேலும் அதாவது வெற்றி கொண்டாட்டத்தை உடனே வந்துட்டு virat kohli ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. அவர் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு. எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சியா இருக்கு. அதாவது 17 வருடத்துக்கு அப்புறம் 17 வருடம் தோத்தோம், 18வது வருடம் ஜெயிச்சதே உங்களுக்காக தான். ஆனா இந்த டயத்துல உங்க உயிர் போனது வந்துட்டு அதற்கு நான் தான் காரணம்னு எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சியா இருக்கு. நீங்க என்ன பார்க்கணுங்கிறதுக்காண்டி தான் எப்படியாவது உள்ள வந்து கோலியை பாத்துறணுங்கிறதுக்காண்டி இவ்வளவு குரௌட் வந்திருக்கீங்க. ஒரு சின்ன கேட்டுக்குள்ள நுழையும் போதாங்க இவ்வளவு பிரச்சனை. கூட்ட நெரிசல்ல பாத்தீங்கன்னா மரங்கள்ல தாவி குதிக்க, செவர்ல ஏறி குதிக்க, கண்ணு முன்ன தெரியாம மனிதர்கள் மேலேயே ஏறி மூச்சு திணறி பார்த்தீங்கன்னா 11 பேர் வந்துட்டு இறந்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. எல்லாருமே சின்ன சின்ன பசங்க. அவங்க பெற்றோர்கள் அனைவருமே அவங்களோட கருத்தை என்ன பதிவு பண்ணியிருக்காங்கன்னா, கேவலம் ஒரு கிரிக்கெட்டு ஒரு வெற்றி கொண்டாட்டத்துக்கே எங்க பையங்க உயிர், எங்க பசங்களோட உயிர் போயிருச்சு. நீங்க எவ்வளவு பணம் கொடுத்தாலும், அதாவது கன்னட அரசு வந்துட்டு நிதி உதவி 10 லட்சம் கொடுத்துருக்காங்கன்னு வைங்களேன், கேவலம் அந்த 10 லட்சம் எங்களுக்கு வேணாங்க, எங்க பசங்களோட உயிர் வருமா? அதாவது இதற்கு காரணம் வந்துட்டு கன்னட அரசோட அலட்சியம். மேலும் RCB team நிர்வாகம் எந்த ஒரு புரோட்டோகாலும் இல்லாமல் டைரக்டா வந்துட்டு கொண்டாடினதுதான் இவ்வளவு பெரிய உயிர் சேதாரம் ஏற்பட்டுருச்சு. இந்த டீமை பேன் செய்ய வேண்டும் என்ற IPL இருந்து அவங்க பெற்றோர்கள் வந்துட்டு கொதிச்சு போய் கோர்ட்ல வந்துட்டு கேஸ் போட்டிருக்காங்க. இது சரியான முடிவு தான் என்றும் நம்ம virat kohli அக்செப்ட் பண்ணியிருக்காருங்க. அவர் என்ன முடிவு எடுத்திருக்காருன்னா, இதை நானே செய்யலாம்னு இருந்தேன். அதாவது RCB fans வந்துட்டு உணர்ச்சி வசப்படுறாங்க, அதிகமா உணர்ச்சி வசப்படுறாங்க, எல்லையற்ற உணர்ச்சி வசப்படுறாங்க. இவ்வளவு உணர்ச்சி வசம் இருக்கக்கூடாது, உயிர் போக அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் கோடிட்டு காமிச்சிருக்காருங்க. மும்பை 5 முறை IPL trophy win பண்ணியிருக்காங்க, CSK 5 முறை IPL trophy win பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து அந்த ஒரு காமை வந்துட்டு RCB fans அனைவருமே கற்றுக்கொள்ள வேண்டும். அது உங்களிடம் இல்ல, அதற்கு காரணம் நானே களத்துல அக்ரெசிவா இருக்கிறதுனால நீங்களும் அப்படி இருந்திருக்க கூடும். உங்க உயிர் போனதற்கு ஒரு குற்றவாளியா என்னதான் பாக்குறேன், நான் நடந்துகிட்ட பிஹேவியர் தான் பாக்குறேன். இனிமே RCB டீம்ல நான் தொடர விரும்பல. ஏனென்றால் மீண்டும் ஒரு முறை RCB IPL ட்ராஃபியை வின் பண்ணாங்கன்னா இது மாதிரி உயிர் சேதாரங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
அதனால எனக்கு பிடிச்சவங்கள நானே கொல்ல விரும்பல, இந்த டீம்ல தொடர விரும்பல, ஆர்சிபி ஃபேன்ஸுக்கு வந்துட்டு டிசிப்ளின் இல்லை என்றும் வெளிப்படையா வந்துட்டு அவர் பேசியிருக்காருங்க. இந்த சூழல்ல பாத்தீங்கன்னா பிசிசிஐயும் இந்த உயிரிழந்தவர்களின் பெற்றோர்கள் மனவேதனையை புரிஞ்சு ஆர்சிபி அணிக்கு ஓராண்டு பேன் செய்ய போறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. தடை விதிக்க போறாங்க. இனி வரும் காலங்கள்ல இந்த நிகழ்வு நடந்துவிடக்கூடாது, அரங்கேறி விடக்கூடாது என்றும் ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு வந்துட்டு virat kohliயை சல்யூட் பண்ணியிருக்காங்க. அப்ப ஆர்சிபி டீம் நெக்ஸ்ட் இயர் விளையாடலைன்னா டெஃபினட்டா CSKவில் virat kohli விளையாடுவார் என்றும் அவர் தரப்புல இருந்து ஒரு முக்கியமான செய்தி வெளியாயிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. பிசிசிஐ எடுத்த முடிவு சரிதானா? ஆர்சிபியால் வந்துட்டு அடுத்த ஆண்டு வந்துட்டு விளையாட முடியாது, பேன் செய்ய போறாங்க. இது வந்துட்டு சரியான முடிவு தானா? உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றாங்க. மேலும் virat kohliயோட இந்த முடிவுக்கு வந்துட்டு dhoni உள்பட அனைத்து வீரர்களுமே வந்துட்டு சல்யூட் பண்ணியிருக்காங்க, ஒரு சரியான முடிவு எடுத்திருக்கீங்கன்னு.